நண்பர்களே, கலா டெய்லரிங்லேருந்து not design தான் பார்க்க போகிறோம். Not design எதில் வைக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாதாரண நூல்கண்டு இருக்கு இல்லையா, அதில் தான் வைக்க போகிறோம். நம்ம சாரீ கலருக்கு அந்த நூல்கண்டு எடுத்துகிட்டு அதை பிளேடை வச்சு நம்ம கட் பண்ணி ரெண்டு பார்ட்டாக பிரித்து வச்சுக்கணும். பிரித்து வச்சதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ் கிளாத்தில் சதுரமாக ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சதுரமான பீஸில் முக்கோணமாக அந்த நம்ம நூல்கண்டை பிரித்து வச்சுருக்கோம் அதை வச்சுட்டு இன்னொரு சதுரமான பீஸை மேலே வச்சு சுற்றி அடிச்சுட்டு திருப்பிட்டு அதை நல்லா இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லேஸு வந்து ஒரு 1/4 இன்ச் லேஸை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறம் அதை விட ஒரு சின்ன லேஸு வந்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சீப்பை வச்சு அந்த நூலெல்லாம் நல்லா இழுத்து விட்டுட்டு அதை ஒன்று போல் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் வந்து நாட்டு வச்சு நம்ம தைச்சோம்னா பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.